ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். IPL போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. இதுவரை 59 போட்டிகள் முடிஞ்சிருக்கிறது. இந்த போட்டி முடிவில் புள்ளிப்பட்டியலை பார்த்துட்டு வந்துடலாம். புள்ளிப்பட்டியலை பொறுத்தளவுக்கு KKR, RR தவிர மற்ற எல்லா அணிகளும் 12 மேட்ச் விளாண்டாங்க. இன்னும் 2 மேட்ச்சு தான் மற்ற எல்லா அணிகளுக்கும் பாக்கி இருக்குது. KKR RRக்கு 3 மேட்ச் பாக்கி இருக்குது. ஆனால் KKR RR தங்கள் சந்திக்கக்கூடிய 3 மேட்சை தோத்தாலும் கூட கண்டிப்பாக பிளே ஆஃபில் இருப்பாங்க, அது மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி KKR வந்து நமக்கு ஒரு முக்கியமான மேட்ச்சு. அதாவது அவங்க முதல்ல குவாலிஃபை ஆகணும், கியூன்ற கோடு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மேட்ச் ஜெயிக்கணும் மும்பை இந்தியன்ஸோட. மும்பை இந்தியன்ஸு ஆல்ரெடி எலிமினேட் ஆகிட்டாங்க, பஞ்சாப் கிங்ஸு எலிமினேட் ஆகிட்டாங்க. அதனால் மும்பை இந்தியன்ஸு அதிரடியாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அக்குது புக்குதுன்னு விளையாடுவாங்க. ஸோ இந்த போட்டி கொல்கத்தா மைதானத்தில் நடக்கிறது. சிக்ஸர் மலை கண்டிப்பாக பறக்கும். KKR 1ஆம் இடத்துலையும் மும்பை இந்தியன்ஸு 9ஆம் இடத்துலையும் இருக்கிறது. என்ன கேட்டால் மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் விளையாடாத வீரர்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு ரோஹித் சர்மா உள்பட எல்லாருமே உலகக்கோப்பையில் கவனம் செலுத்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி இந்த இரு அணிகளும் பார்த்தீங்கன்னா 33 முறை மோதிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் 23 முறை, KKR 10 முறை ஜெயிச்சிருக்கு. மும்பை இந்தியன்ஸு பயங்கரமான டாமினன்ஸை பண்ணியிருக்காங்க. மதியன் 2 விதியன் 6 இருக்கிறதுனால இன்றைக்கி நாளில் அது தொடர்புடைய வீரர்கள் KKRல Sunil Narine, Shreyas Iyer, Venkatesh Iyer, Andre Russell, Varun Chakravarthy, Ramandeep Singh, Harshit Rana இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. அதே போல் மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு இஷான் கிஷன், ரோஹித் சர்மா இவங்க 2 பேர்த்தில் ஒருத்தர் தான். Suryakumar Yadav, Piyush Chawla, Luke Wood, Jasprit Bumrah, Tilak Varma. ஆனால் அவங்களோட KKRோட கம்பேர் பண்ணுறப்போ மும்பை இந்தியன்ஸுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத பேரடிப்படையில் நாம் சொல்லணும். இருந்தாலும் KKR அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. உதயம் 6 இடம் 1ஆகவும் மந்தன் உச்சமாகவும் இருக்கிறது. இதிலேயே KKRக்கு நல்ல வெற்றி வாய்ப்புன்னு காமிக்குது. ஆனால் மந்தன் உச்சமாக இருக்கனால கொஞ்சம் சோம்பேறியாக இல்லை கொஞ்சம் பொறுமையாக நிதானமான வெற்றியை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதே மும்பை இந்தியன்ஸுடைய தலையில் பார்த்தீங்கன்னா உதயாதிபதி சே இருக்கிறது. வீறு கொண்டு விளையாடுவாங்க. அதிரடிக்கு பேர் போகக்கூடிய அதிரடி ஆட்டம் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குது மும்பை இந்தியன்ஸுக்கு. அதே போல் KKRுடைய லாபஸ்தானத்தில் மதி உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் குழப்பமான லாபம் வெற்றி தான் KKRக்கு. அதே மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் பொண்ணு இருக்கிறதும் லாபாதிபதி உச்சம் பெற்று KKR தலை மேலே உட்காந்து மும்பை இந்தியன்ஸை பார்க்குறது ஒருவேளை அதிரடியாக விளையாடுறதுனால மும்பை இந்தியன்ஸுக்கு வெற்றி வாய்ப்பு நல்ல பிரகாசமாகவே இருக்கிறது. 65% மும்பை இந்தியன்ஸுக்கு, KKRக்கு 30, 45, 35% சொல்லலாம். இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸை நோக்கி கவிப்பு வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா நஷ்டம் சேதாரத்தை குறிக்கிற கிரகம் கவிப்பு மும்பை இந்தியன்ஸை நோக்கி வருவது மும்பை இந்தியன்ஸுக்கு பிரச்சனை. அதே போல் விரையாதிபதியாக இருக்கக்கூடியவர் லாபஸ்தானத்தில் பொண்ணு உட்கார்ந்துருக்கிறதும் அப்போ வெற்றியில் விரயம். அப்போ இதிலிருந்து ஆட்டத்தின் போக்கு எப்படி இருக்கும்னா முதல்ல பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் கை ஓங்கி இருக்கிற மாதிரி இருந்து பயங்கரமாக இருந்து அப்படியே படிப்படியாக கேமுக்குள்ளே KKR உள்ளே வந்து முடிவில் KKR அணி வெற்றி பெற்று முதல் முறையாக கியூ அப்படிங்கிற ஒரு நிலையை பெறுவார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி, வணக்கம்.